Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பர்கூர் chamrajnagar வழியாக சத்தியமங்கலம் வரத்துக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆகும், எவ்வளோ தூரம், எந்த வழி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இப்போ மென்ஷன் பண்ணுற கீழே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள். இந்த ரைட் சைடில் மேலே இருக்கிறது எல்லாமே கிழக்கு தொடர்ச்சி மலைகள். மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் இணையிற ஒரு இடம் தான் அப்படின்னா நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு இது. இப்போது கிழக்கு தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி இணையிற இடம் தான் நமக்கு அந்த கொடநாடு வியூ பாயிண்ட்டு. நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் அந்த கொடநாடு வியூ பாயிண்ட்டை பற்றி போட்டிருப்போம். இப்போது இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, நம்ம சத்தியமங்கலம் புளியம்பட்டி அந்த இடத்துல இருந்து பார்க்கையில ரெண்டு ஹில்ஸுக்கு நடுவில் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் தெரியும். அந்த இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பவானிசாகர் டேம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த அந்த இடம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிழக்கு தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி இணையிற அந்த கொடநாடு அப்படிங்கிற இடத்துல இணையிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ரிவர் இருக்கும். கீழே இருந்து பார்க்கும்போது நமக்கு அந்த ரெண்டு ஹில்க்கும் நடுவில் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் தெரியும். இந்த கொடநாடு வியூ பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்போம் நம்ம, நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருந்துட்டு பர்கூர் வழியாக கொள்ளேகால் போய் அதிலிருந்து நம்ம ஹாசனூர் வந்து சத்தியமங்கலம் வரத்துக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆகும், எந்த வழி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போது நான் ஈரோட்டில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்கூருக்கு லொக்கேட் போட்டிருக்கேன். ஈரோட்டில் பர்கூருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர் சம்திங் வரும் உங்களுக்கு. அதனோட ரோடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குமாரபாளையம் ஆர் பவானியிலிருந்து நம்ம அந்தியூர் போகிற வழியில் நம்ம போகிறோம். அந்தியூர் குருநாசா குருநாதர் சாமி கோயில் வழியாக தான் நமக்கு அந்த அந்த ரோடு போகும். நமக்கு மேலே பர்கூருக்கு போகிற ஒரு வழி. அதிலிருந்து போனீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் தூரத்தில் ஒரு செக் போஸ்ட் இருக்கும். செக் போஸ்ட்டில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேலே போகிற வழி ஸ்டார்ட் ஆகும், ஃபாரஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். அந்த ரோடே பார்த்தீங்க அப்படின்னா பர்கூர் டு கொள்ளேகால் அந்தியூர் ரோடுன்னு சொல்லி இருக்கும். நீங்கள் மேலே ஏறி ஃபஸ்ட்டு ரைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வரட்டுப்பள்ளம் டேமோட ஒரு வியூ தெரியும். வரட்டு erode to Varattupallam டேம் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி ஒரு பைக் வீடியோ போட்டிருப்போம், பாருங்கள். என்ன எந்த வழியாக போகணும் ஈரோட்டில் இருந்து அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் பர்கூருக்கு போகிறதுக்கு அந்தியூர்லேருந்து மேலே ஏறினோடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வர ஊர் பார்த்தீங்கன்னா தாமரக்கரை அப்படிங்கிற ஊர் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு லொக்கேட் ஆகும். அதிலிருந்து அதுக்கப்புறம் தான் பர்கூர். நீங்கள் அந்தியூர்லேருந்து மேலே ஏறினீங்கன்னா பெட்ரோல் டீசல் இது எல்லாமே நீங்கள் கீழே ஃபில் பண்ணிட்டீங்க அடுத்துனா அடுத்து பர்கூரில் தான் போய் உங்களுக்கு ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போது பர்கூர்லேருந்து நமக்கு கொள்ளேகால் எவ்வளோ தூரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஓகே, அடுத்து பர்கூர்லேருந்து நமக்கு கொள்ளேகால் எவ்வளோ தூரம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மேப்பில் போட்டிருக்கேன். பர்கூர் தாண்டிட்டீங்க அப்படின்னா அடுத்து தட்டங்கரை அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். நீங்கள் அதை கிராஸ் பண்ணிட்டு போகல, நீங்கள் அந்த தட்டங்கரை அப்படிங்கிறதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹில் டவுன் தான். உங்களுக்கு அது ஒரு டீப் ஃபாரஸ்ட் மாதிரி வரும். ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஒரு ரோட்வே தான் அது. நீங்கள் உங்களுக்கு பர்கூர்லேருந்து கொள்ளேகாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஆறு கிலோமீட்டர்ஸ் வரும். ஒரு ரெண்டரை மணி நேரம் டு மூணு மணி நேரத்தில் உங்களுக்கு அந்த கிலோமீ அந்த கொள்ளேகாலை ரீச் பண்ண முடியும். இடையில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு செக் போஸ்ட் இருக்குது, தமிழ்நாடு கர்நாடகா செக் போஸ்ட் இருக்கும். நான் உங்களுக்கு அதை மேப்பில் வியூ பண்ணி காமிக்கிறேன். இதுதான் அந்த செக் போஸ்ட்டு. அந்த இடத்துக்கு ஒரு ரிவர் இருக்குது, பாலாறுன்னு சொல்லுவாங்க. இந்த ரி இந்த ரிவர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆறு தான். வீரப்பனார் கதையில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த ரிவரை பற்றி உங்களுக்கு நிறையா தெரியும். வீரப்பனார் கதை தெரிஞ்சவங்களுக்கு அந்த ரிவர் பற்றி நிறையா படிச்சிருக்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதிலிருந்து நீங்கள் கிராஸ் பண்ணி போனீங்க அப்படின்னா அடுத்து முக்கியமான நிறையா ஊர்லாம் இதில் உங்களுக்கு வரும். ராமபுரா அந்த ஊர்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஊர் தான். நீங்கள் அது வழியாக கொள்ளேகாலை ரீச் பண்ண முடியும். அடுத்து உங்களுக்கு கொள்ளேகாலில் இருந்து சத்தியமங்கலம் எவ்வளோ தூரம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த மேப்பில் வியூ பண்ணி காமிக்கிறேன். எந்த வழியாக போகணும், எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன். இதுதான் உங்களுக்கு கொள்ளேகால் டு சத்தியமங்கலத்துக்கான டிஸ்டன்ஸ் நூற்றி பதினாறு கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு இந்த ரோட் பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளேகாலிருந்து chamrajnagar வழியாக நமக்கு thimbam thimbam போகிற மாதிரி உங்களுக்கு அந்த ரோட் மேப் காமிக்குது. இதில் இன்னொரு வழி இருக்குது நமக்கு, அந்த பிஆர் ஹில்ஸ் அப்படின்ற சொல்கிற அந்த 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 வழியிலையும் நம்ம வந்து சத்தியமங்கலம் வர முடியும். அதாவது ஹாசனூர் வந்து நம்ம சத்தியமங்கலம், thalavadi வந்து ஹாசனூர் வந்து சத்தியமங்கலம் வர முடியும். ஆனால் அந்த ரோட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கும். ப்ரைவேட் வெஹிக்கிளும் அலௌடு தான்.
நமக்கு கீழே எப்படி ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நமக்கு சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது வருதோ அதே மாதிரி கர்நாடகாவுக்கு அவங்களுக்கு கர்நாடகாவுக்கு அவங்களுக்கும் அந்த பிஆர் ஹில்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு full and full forest route இது. நமக்கு சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டு, அவங்களுக்கு கர்நாடகாவில் அந்த பிஆர் ஹில்ஸ் அப்படிங்கிறது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு கர்நாடகாவுக்கு. ஓகே, அடுத்து கொள்ளேகால் டு ஊட்டி நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொள்ளேகால் டு ஊட்டி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நூற்றி ஏழு நூற்றி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர்ஸ் வருது. கிட்டத்தட்ட மூணு டு மூன்றரை மணி நேரம் நமக்கு டைமிங் காமிக்கும் மேப்பில். அது டூ வீலர் ஃபோர் வீலர் ரெண்டுக்குமே சேம் தான். இந்த வழி பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று மசினகுடி போய் ஊட்டி போகிற வழி ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கூடலூர் வழியாக போய் ஒரு போகிற ஒரு வழி இருக்குது. ரெண்டு வழி இருக்குது. ஒன்று மசினகுடி கல்லட்டி இந்த வழியாக ஊட்டி போக முடியும். chamrajnagar வந்து நமக்கு இந்த வழியாக ஊட்டி போகிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது இல்லைன்னா நம்ம கூடலூர் போய் ஊட்டி வர ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூணு ஸ்டேட்டையும் இணைக்கிற ஒரு முக்கியமான. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொள்ளேகால் டு ஊட்டி எந்த வழியாக போகணும், எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். Thanks.